மீண்டும் விவாத பொருளாகி இருக்கக்கூடிய கூவத்தூர் சர்ச்சை, இதைத்தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். நடிகை த்ரிஷாவை அங்கே வந்து ஒருவர் அழைத்ததாகவும் அதற்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் பேரம் பேசப்பட்டதாகவும் எல்லாம் ஒருத்தர் போகிற போக்கில் சொன்னது இன்றைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரும் விவாதத்தை, சர்ச்சையை சமூக வலைதளங்களில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் இதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பேச இருக்கிறோம். வழக்கமாக Tamil Kelvi இதை பற்றியெல்லாம் பேசாதே என்று நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது. நிச்சயமாக இதற்குள் வேறு பல தகவல்களை, மறைக்கப்படும் உண்மைகள் பேசப்பட வேண்டியிருக்கிறது. அதனால தான் நம்ம இன்றைக்கி இதை பேசுகிறோம். இல்லைன்னா எப்பொழுதும் இது போன்ற செய்திகளை எப்பொழுதுமே Tamil Kelvi பேசியதல்ல, அது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த விவகாரத்தில் மறைக்கப்படும் பல உண்மைகளை நம்ம வந்து உடைத்து பேச வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்த விவச விவகாரத்தை Tamil Kelvi எடுத்திருக்கிறது. எனவே முழுமையான வீடியோவை பாருங்கள். என்னென்ன உண்மைகள் இதன் பின்னால் மறைக்கப்படுவதற்கான சதி நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம உடைத்து பேசுவோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் கேள்விக்கு சொந்தங்களாக இணைந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. தொடர்ந்து தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரையுங்கள். Tamil Kelvi சொந்தங்களாக நாம் இணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறேன். மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தெரியும். செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு என்னெல்லாம் குழப்பம் நடந்துச்சு அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த டயத்தில் திருமதி வி கே சசிகலா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்க முயற்சிக்கிறார். அந்த நேரத்தில் இருந்த ஆளுநர் மகாராஷ்டிராவில் போய் உட்கார்ந்துறாரு. சொத்து குவிப்பு வழக்கு மிக வேக வேகமாக மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த வழக்கில் மிக வேக வேகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டு திருமதி சசிகலா அவர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய நிலை உருவாகிறது. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் போய் தர்மயுத்தம் நடத்துகிறாரு. இந்த நேரத்தில் தன்னுடைய எம்எல்ஏக்களை காபந்து செய்வதற்கு, பாதுகாப்பதற்கு கிழக்கு கடற்கரை சாலையில் கூவத்தூரில் ஒரு ரிசார்ட்டை பிடிச்சி இந்த எம்எல்ஏக்களெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சுட்டாங்க. யார்? சசிகலா. அதில் அங்கே தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக அடையாளம் காட்டப்படுகிறார். யாரால? திருமதி வி கே சசிகலா அவர்களால். எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சான் கிடையாக சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய காட்சியெல்லாம் உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து நிறைய கூத்து நடந்துச்சு, கும்மாளமிட்டார்கள், தங்க கட்டிகள் கொடுக்கப்பட்டன, பணம் கொடுக்கப்பட்டுச்சுன்னு அப்பப்போ ஏதாவது சர்ச்சை வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியும், பல நேரங்களில் பல சர்ச்சைகள் வந்திருக்குது. இப்போ சமீபத்தில் வந்த சர்ச்சை, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவர், அவர் என்ன பண்ணுறாரு, பட்டுன்னு ஒரு குண்டத்துக்கு போடுறாரு. அவர் கூவத்தூரில் வந்து இருந்த பொழுது பலருக்கும் இந்த மாதிரி பணம், பொருள் இதெல்லாம் கொடுக்கப்பட்டதாகவும், அதோடு சேர்த்து சில மூத்த அரசியல் தலைவர்கள் வந்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகைகளை வந்து அழைத்ததாகவும், அதில் ஒருவர் த்ரிஷாவை கேட்டதாகவும்லாம் இவர் போகிற போக்கில் சொல்லிட்டார். இன்றைக்கி ஒரு பெரிய கண்டனத்திற்குரிய ஒன்றாக மாறி இருக்கிறது. நடிகை த்ரிஷா அவர்களும் இதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். முதல்ல Tamil Kelvi இதை வன்மையாக கண்டிக்கிறது. நான் senthilvel ஒரு தனி மனிதனாகவும் சரி, தமிழ் கேள்வியும் சரி, அந்த அஇஅதிமுக நபரினுடைய, அதிமுகவில் நீக்கப்பட்ட மனிதரினுடைய தரம் தாழ்ந்த அந்த விமர்சனங்களை மிக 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 வன்மையாக கண்டிக்கிறேன்.
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நடிகைகள் என்பதாலேயே போகிற போக்கில் அள்ளி வீசுறது இருக்குல்ல இந்த அவதூறுகளை, அது ரொம்ப ஆபத்தானது ஒன்று. இன்னொன்று, இப்போ ஒரு ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம். இப்போ இதெல்லாம் இவர் இந்த சொன்ன நபர் இதெல்லாம் ஒரு பெரிய தவறு அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒருவேளை, அல்லது அந்த தவறுகள் அங்கே நடந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிட்டா அவர் சொன்ன வாதம் உண்மை என்று எடுத்துக்கொண்டால், முதல்ல அவர் சொன்னதற்கான ஆதாரங்கள் எதுவும் அவர் அவரால் கொடுக்க முடியல. போகிற போக்கில் அவர் வந்து வாந்தி எடுத்துகிட்டு போகிறாரு, அது ஒரு பக்கம். இன்னொன்று, ஒருவேளை ஒருவேளை அப்படி வச்சுப்போம், ஒருவேளை அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மை என்று எடுத்துக்கொண்டால் இதெல்லாம் நீங்கள் எப்போ சொல்லணும்? எப்போ சொல்லணும்? அங்கே ஸ்பாட்லேயே தட்டி கேட்கணும். இதுவா அரசியல், இதுவா அறம்னு கேட்கணும். இத்தனை வருஷம் கழித்து, அஞ்சு ஆறு வருஷம் கழித்து உங்களை கட்சியிலேருந்து நீக்கின உடனே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அதை இப்படி போகிற போக்கில் வந்து பேசுவது அப்படிங்கிறது கண்ணிய குறைவான அரசியல். ஒரு கொள்கை சார்ந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று ஒரு ஒரு பெரிய போராட்டம் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது போகிற போக்கில் இவ்வாறு சொல்வது அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல. ரைட், சரி. அப்போ என்னதான் சார் பிரச்சனை? இப்போ ஏன் திடீர்னு த்ரிஷா விவகாரத்தை பூதாகரமாக்கிறார்கள்? ஏன் த்ரிஷாவை வந்து இதுக்குள்ளே கொண்டு வராங்க? ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்குள்ளே வேறு பல மறைக்கப்படும் உண்மைகள் இருக்குது. அதை நம்ம பேசுவோம், அது நம்ம பேச வேண்டிய ஒன்று. இப்போ இந்த விவகாரம் வந்த உடனே சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் பலரும் பல பொங்கலை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அதிமுக இதை பற்றி பேசுகிறது, அதிமுக நீக்கப்பட்ட ஒருவர் பேசுகிறார். இப்போ திருப்பி ஒரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, எங்கே போய் வண்டி நிப்பாட்டிக்காங்கன்னா திமுக வீட்டு வாசலில் நிப்பாட்டிட்டாங்க வண்டியை. நிப்பாட்டிட்டு ஐயோஹோ பார்த்தீர்களா, உடனே அங்கே அதை கேட்டிங்களா இதை கேட்டிங்களான்னு ஒரு குரூப் ஆரம்பிக்குது. இப்போ பெண்களினுடைய கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எப்பொழுதுமே நம்ம உறுதியாக இருக்கிறோம். அதை தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். எங்கே எந்த சிக்கல் பெண்களுக்கு எதிராக இருந்தாலும் அதை Tamil Kelvi உண்மையாக கண்டிக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இதையெல்லாம் பேசுகிறார்களே, ஒரு கூட்டம் இன்னைக்கு இவ்வளோ பேசுதில்ல. இப்போ ஒரு ஒரு வாதம் வருது, ஜெயலலிதா மட்டும் இருந்திருந்தா அப்படி நடந்திருக்குமா, இரும்பு பெண்மணி அப்படிலாம் பேசுகிறாங்க. திமுக வந்து தரம் தாழ்ந்து பேசுகிறது அப்படின்னு உடனே இப்போ இதுக்கு மாற்றாக ஒரு குரூப் கிளம்பியிருக்கிறாங்க. இப்போ நம்ம சில உண்மைகளை உடைத்து பேசுவோம். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குதா? மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் திருமதி சோனியா காந்தி அம்மையாரை பார்த்து பதிபக்தி இல்லாதவர் என்று சொன்னார். ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? எங்கே போனாங்க அன்னைக்கு இவங்கெல்லாம்? இன்னைக்கு ஒருத்தர் பேசிட்டார், ஒரு நடிகையை பற்றி பேசினது மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது, ரைட்டா? ஆனால் இதுவே ஒரு திமுக காரர் பேசியிருந்தாருன்னு வைங்க, இதுக்குள்ள இன்னைக்கு பிரளயம் வெட்டிச்சிருக்கும் சோசியல் மீடியாலெல்லாம். ஐயோ கொந்தளிச்சிருப்பாங்க, ஆ ஓ ஐயோன்னு இருப்பான். அதிமுக காரருங்கிறதுனால எல்லாரும் இன்னைக்கு அமைதியாக உட்காந்துருக்கான். ஏன்னா இது வழக்கம். எப்போவுமே அதிமுக தரப்பிலிருந்தோ அல்லது வேற யாரோ பாஜக தரப்பிலிருந்தோ யாரையாவது கண்ணியக்குறையாக பேசினா எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. அப்போது ஜெயலலிதா மட்டும் இருந்திருந்தால் அப்படின்னா ஜெயலலிதாவே அப்படி பேசினவங்க தான்ப்பா ஒரு காலத்தில். பதிபக்தி இல்லாதவர்னு பேசியவர் ஜெயலலிதா, ரைட்டா? நீங்கள் இன்னைக்கு வந்து ஆதாரங்கள் கேட்கிறார்கள். எஸ், கேட்கணும். ஆதாரம் இல்லாமல் யார் மீதும் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடாது என்பதில் நான் மீண்டும் உறுதியாக இருக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், த்ரிஷாவின் மீது, த்ரிஷான்னு இல்லை, எந்த பெண்ணாக இருக்கட்டும், இந்த வாரங்கிறதுனால நான் த்ரிஷா சொல்கிறேன், எந்த பெண்ணாக இருக்கட்டும், ஒரு பெண்ணின் மீது இப்படி எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் களங்கம் கற்பித்து அந்த நபரை நான் உண்மையாக கண்டிக்கிறேன் சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன். ஜெயலலிதா இதே மாதிரி ஒரு களங்கத்தை கற்பித்தாரே. ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்குள், தமிழ்நாடு சட்டப்பேரவைக்குள் அவரிடம் அத்துமீறியது திமுக அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய இன்றைய மூத்த அமைச்சர் ஒருவர் மீது மிக கண்ணியக்குறைவான அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை அப்படி அள்ளி வீசினார் ஜெயலலிதா. ஏதேனும் ஆதாரம் இருந்துச்சா? என்ன ஆதாரம்? நீங்க வெளியில வரும்போது தலையை களைச்சிட்டு வந்திருந்தீங்கன்னு அந்த தரப்பு சொல்லிச்சு, அப்படித்தானே சொன்னாங்க. நீங்க நீங்க வந்து சொன்னதுக்கான ஆதாரம் என்ன? ஆனால் ஜெயலலிதாவுக்கு அந்த பிரிவிலேஜ் உண்டு. ஜெயலலிதா குற்றம் சொல்லலாம். எண்பது வயது கடந்த ஒரு ஆளுநர் சென்னாரெட்டி, அவரை பார்ப்பதற்கு ஆளுநர் மாளிகைக்கு சென்றார் ஜெயலலிதா. அந்த ஆளுநர் சென்னாரெட்டி ஒரு முதியவர், அவர் வந்து ஜெயலலிதாவிடம் கண்ணியக்குறைவாக நடக்க முயற்சித்தார் என்று அன்றைக்கு ஒரு பகீர் குற்றச்சாட்டை தூக்கி போட்டார். ஜெயலலிதா சொன்னார் என்றால் அது வேதம் எல்லோருக்குங்க. ஜெயலலிதாவிடம் யார் ஆதாரம் கேட்டார்கள் அன்றைக்கு? யாரும் கேட்கல. என்ன ஆதாரம் இருக்கிறது ஜெயலலிதா அம்மையார் அவர்களை இப்படி ஒரு முதியவரின் மீது, ஒரு சென்னாரெட்டியின் மீது அபாண்டமாக பழி சுமத்துகிறீர்கள்? நீங்கள் பழி நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையாக கூட இருக்கலாம், அதுக்கு ஆதாரம் இருக்கிறதா? கேட்கல. நான் ஏன் திருப்பியும் சொல்கிறேன்னா, இப்போ அகைன் நான் திருப்பியும் சொல்கிறேன், அதனால இன்னைக்கு இந்த குற்றச்சாட்டை நான் வந்து நியாயப்படுத்துறேன்னே இல்லை, நான் திருப்பியும் சொல்கிறேன், இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் இங்கே சிலர் உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, ஜெயலலிதா மட்டும் இருந்திருந்தா இப்படிலாம் நடக்குமா, ஜெயலலிதா வந்து அப்படி பேசுவாங்களா அப்படின்னா, ஜெயலலிதாவே அப்படி பேசியவருங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். எவ் ஒன்றா ரெண்டா? இப்போ கண்ணியம் என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது தானே. அன்னைக்கு நீங்கள் திமுகவினர் மீது அப்படி கண்ணியக்குறைவான ஒரு குற்றச்சாட்டை ஜெயலலிதா சொன்னபோது எல்லாரும் சும்மா இருந்தாங்க. சென்னாரெட்டி மீது சுமத்தப்பட்ட போது சும்மா இருந்தாங்க. சரி விடுங்க, பெண்ணுக்கே வருவோம். செரினா என்ற ஒரு பெண் நினைவு இருக்கிறதா உங்களுக்குலாம்? செரினா, இந்த செரினா யாரு? எதற்காக அவர் மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டது? எல்லாரும் யாரெல்லாம் ஜெயலலிதாக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ எல்லார் மீதும் கஞ்சா வழக்கு. செரினா சிறைக்கு சென்றார். செரினா ஏன் சிறைக்கு சென்றார் என்பதை நான் வந்து மக்கள் முடிவுக்கே விடுறேன் இல்லையா? அந்த பெண் என்ன பாவம் செய்தார்? யார் கேட்டாத? கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஜெயலலிதாவின் மீது கண்ணியக்குறைவான விமர்சனங்களை வைத்து விட்டால் அது எவ்வளவு தவறு என்று சொல்லுகிறார்களோ, எஸ் தவறு, திருப்பி சொல்றேன், ஜெயலலிதாவை அரசியல் ரீதியாக விமர்சிக்கலாம், ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி கண்ணியக்குறைவாக விமர்சிக்க கூடாதுன்னு நான் உறுதியாக இருக்கேன். ஆனால் ஜெயலலிதா சோனியா காந்தியை பதிபக்தி இல்லாதவர் என்று சொன்னார். இன்னும் சொல்லட்டுமா? மறந்து போச்சுல உங்களுக்கெல்லாம். திருமதி ஜானகி அம்மையார் யாரு? மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்விணையர். அந்த வாழ்விணையர் மீது ஒரு அபாண்டமான பழியை அன்றைக்கு ஜெயலலிதா தரப்பு தூக்கி போட்டுச்சு. மோரில் விஷம் வைத்து விட்டார் எம்ஜிஆருக்குன்னு. நினைவு இருக்குதா எல்லாருக்கும்? சொன்னாங்க.
யார் கேட்டால், யார் பார்த்தா, ஏதாவது ஆதாரம்? நோ. ஜெயலலிதா சொன்னால் ஓகே. ஏன்னா ஜெயலலிதாவிற்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய நூலிலை வேறுபாடு. அப்போ ஜெயலலிதா டிஎன் சேஷன் தலைமை தேர்தல் ஆணையர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, நடத்தலாம். ஜெயலலிதானா நடத்தலாம். ஒரு நீதிபதியினுடைய மருமகன் வீட்டில் இதே மாதிரி ரைடு, கஞ்சா வழக்கு, நீதிபதியினுடைய மருமகன் மீது கஞ்சா வழக்கு, சந்திரலேகா மீது ஆசிட் அடிக்கப்படுகிறது, ரைட்டா? அதே சந்திரலேகா மீண்டும் சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதா இருவரும் மீண்டும் வந்து கூட்டணியாக அல்லது மீண்டும் வந்து ஒரு பொது எதிரி என்ற தளத்தில் அரசியலில் வந்து ஒரு பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று அரசியல் களத்தில் அவர்கள் இருவரும் ஓரணிக்கு வருகின்ற பொழுது ஜெயலலிதாவிடம் சுப்பிரமணிய சாமி கேட்டதாக சந்திரலேகா பதிவு செய்தது இன்னமும் தந்தி தொலைக்காட்சியில் இருக்குது. என்ன சொல்கிறாங்க? சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதாட்ட கேட்டாராம், ஏன் இப்படி பண்ணீங்கன்னு. எனக்கு அந்த பொம்பளை மேலே கோபம் இருந்துச்சு, அது உண்மைதான், ரொம்ப திமிரு பிடிச்சவ. யார்? ஜெயலலிதா வந்து சந்திரலேகா பார்த்து சொன்னாங்களாம், திமிரு பிடிச்சவ, எனக்கு கோபம் இருந்தது, அது உண்மைதான், நான் செய்யலை, என் மீது அன்புள்ளம் கொண்டவர்கள் யாராவது செய்திருக்கலாம். எது? ஆசிட் அடிக்கிறதா? ஆசிட் அடித்து விட்டு அவர் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி செய்த பிறகு அவர் முகமெல்லாம் சிதைந்து போய்விட்டது, சந்திரலேகாவினுடைய முகம். அவர் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டார். அதன் பிறகு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்ட சந்திரலேகாவை பார்த்து you look so pretty என்று சொன்னவர் ஜெயலலிதா. நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். எப்படி? ஆசிட் அடித்த பிறகு ஜெயலலிதா சொல்லலாம். ஏன்னா இதை இதெல்லாம் ஏன் சார் நீங்கள் இன்றைக்கி பேசுகிறீங்க அப்படின்னா, மக்களுக்கு சிலவை நினைவுபடுத்தி கொண்டிருக்க வேண்டிய கடமை இருக்குது சார், இல்லையா? மக்கள் வந்து இங்கே என்னென்னா கண்ணியம் இங்கே இங்கே எல்லாருக்கும் ஒன்று இருக்குது. இன்றைய அன்றைய முதல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் குறித்து இவர்கள் வைத்த எந்த அவதூறுகளுக்கும் ஆதாரமே கிடையாது. ஆனால் இவர்கள் அவதூறுகளை வைக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு அந்த பிரிவிலேஜ் இருக்குது, வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் மீது இவர்கள் சமூக வலைதளங்களில் பரப்பாத அவதூறுகளே கிடையாது. என்ன வேணாலும் சொல்லலாம். இவர்கள் ஒரு அவதூறை பரப்புவார்கள். அந்த அவதூறை யாரை வைத்து பரப்புகிறார்களோ அந்த அவர் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் அதை மறுப்பார்கள். ஆனாலும் இவர்கள் அந்த அவதூறுகளை பரப்புவார்கள். உதயநிதி ஸ்டாலின் மீது அவதூறு பரப்பலாம், அதெல்லாம் கேள்வி கிடையாது. ஏன்டா அப்படி அவதூறு பரப்புறீங்க? அவருக்கு கண்ணியம் இல்லையாடா? ஸ்டாலினுக்கு கண்ணியம் இல்லையாடா? கலைஞருக்கு கண்ணியம் இல்லையாடா? இடதுசாரிகளுக்கு கண்ணியம் இல்லையா? முனைவர் தொல் திருமாவளவனுக்கு கண்ணியம் இல்லையா? அதெல்லாம் கேட்கக்கூடாது. இந்த பக்கம் நாங்கள் என்ன வேணாலும் சொல்லுவோம், அந்த பக்கம் சொல்லிட்டீங்கன்னா ஐயோ ஐயோன்னு கத்துவோம். அப்போ நான் என்ன சொன்னேன், இங்கே கண்ணியம் என்பது அரசியல் நாகரிகம் என்பது எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும் என்றதை மட்டும் தான் நான் பேசுவேன். திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், எந்த இடத்திலும் இந்த அஇஅதிமுக நிர்வாகி பேசியதை நான் ஆதரிக்கல. மிக மிக வன்மையாக கண்டிக்கிறது. அது ஒரு வாந்தி எடுத்த மாதிரி இருக்குது, கேவலமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. இன்னும் கடுமையான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க, எனக்கு அதில் மாற்றுக்கிறதே இல்லை. நான் இப்போ இந்த இதெல்லாம் த்ரிஷாவை நோக்கி வைக்கக்கூடிய கேள்வி அல்ல. நான் த்ரிஷாவி த்ரிஷா சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார், அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நான் இந்த கேள்வியெல்லாம் அரசியல் தளத்தில் அரசியல் தளத்தில் இந்த பக்கம்னா ஒரு மாதிரி அந்த பக்கம்னா ஒரு மாதிரி உருட்டுவாங்கல்ல, அவர்களுக்காக நான் பேசிகிட்டு இருக்கேன்.
அப்போ எவ்வளவு தூரம் நீங்கள் இப்போ மெகுவா மொய்த்ரா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவரை வந்து அவரை இப்போ டிஸ்மிஸே பண்ணிடுச்சு பாஜக. இந்த அரசாங்கம், பாஜக மீன்ஸ் இந்த அரசாங்கம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாதுட்டாங்க. அவரை விசாரணைக்கு அழைக்கிறாங்க. விசாரணைக்கு அழைக்கின்ற பொழுது அவர் வந்து அவருடைய நண்பரோடு டியர் ஃப்ரெண்ட் அப்படின்னு போடுறோம் இல்லையா, டியர் ஃப்ரெண்டுன்னு நண்பருக்கு போட மாட்டோமா? அவர் ஒரு ஆண் நண்பர். டியர் என்றால் எவ்வளவு டியர் அப்படின்னு அவர்கிட்ட விசாரணையில் கேட்டிருக்கான். அவர் வெளியில் வந்து சொல்லுகிறார், இது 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 கேவலமாக இருக்குது, கண்ணிய குறைவாக இருக்குது, டியர் என்றால் எவ்வளவு டியர், இருவரும் ஒன்றாக தங்குவீர்களா இரவில், இப்படியெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள் என்று அவர் கொந்தளிக்கிறார். தேசமே கொந்தளித்திருக்க வேண்டும். ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இதுவா இந்த நாட்டின் நிலை அப்படின்னு எவனும் வாய் திறக்கலையே, கேட்கல. அப்போ ஒரு அதாவது ஜெயலலிதா பேசலாம், ஜெயலலிதா திருமிகு கனிமொழி அவர்களை பற்றி மிக கண்ணிய குறைவாக பொது மேடையில் பேசுகிறார். இன்னும் ஆதாரம் இருக்கு, அந்த வீடியோ ஆதாரம் இருக்கு, தப்பு இல்லை. ஆனால் எங்கேயோ கீழே ஒரு மேடையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் தெருமுனை பிரச்சாரத்தில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிட்டாருங்கிறதுக்காக வானத்துக்கு பூமியும் குதிப்பான். எஸ், குதிக்கணும், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் சரியா பேசணும், ஜெயலலிதாவும் சரியா பேசணுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினால் நான் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பேன், ஜெயலலிதா பேசினா நான் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு உட்காந்துருப்பேன்னு சொல்றது தப்புங்கிறேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியதற்காக அவர் சிறைக்கே சென்றார். இந்த அரசு அவர் மீது நடவடிக்கை எடுத்தது, ரைட்? அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்ட பிறகு அவருடைய சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளுக்கு பிறகு அவர் இப்போ திருப்பி என்ன செஞ்சிருக்காரு, கட்சியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இப்படி நீங்கள் யா எத்தனை பேரை பண்ணீங்க? ஆனால் அந்த பக்கம் அப்படியே மாற்றி யோசிச்சு பாருங்க, யாருன்னே தெரியாது. வளர்ப்பு மகன் எடுத்து ஒரு பெரிய பிரம்மாண்டமாக பல கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க. அப்புறம் அதே வளர்ப்பு மகன் மீது கோவம் வந்தோடனே அவர் வீட்டிலேயே கஞ்சா வச்சு அவரை கஞ்சா வழக்கில் கைது பண்ணுவாங்க ஜெயலலிதா. ஏன்னா இதெல்லாம் இரும்பு பெண்மணியில் வந்துடும். அதாவது அவர் யா அவர் ஆசிட், இப்போ இரும்பு பெண்மணினா எதுன்னு கேட்டிங்கன்னா ஆசிட் வீசுறது இல்லையா, அடியால் வச்சு அடிக்கிறது, ஆடிட்டர் அடிக்கிறது, வேற என்னது, சரி கஞ்சா வழக்கு போடுறது, இதெல்லாம் தான் இரும்பு பெண்மணிக்குள்ளே வருதா? அப்போது கண்ணியம் என்பது இங்கே எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். நீங்கள் தர்மபுரியில் மூன்று மாணவிகள் பேருந்தில் வைத்து எரி எரித்து கொல்லப்படுகிறார்கள். அந்த குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு முயற்சித்தார் ஜெயலலிதா, அந்த அரசு இல்லையா? கடந்த எடப்பாடி பழனிசாமி அரசு அவர்களை விடுதலை செய்தது. நீங்கள் வாச்சாத்தியில், இப்போ மலைவாழ் கிராமம் தானே அது, வாச்சாத்தியில் அவ்வளவு பேர் வந்து பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். ஒரு பெரிய கொடுமை, பெரிய கொடுமை அது. அந்த கொடுமைக்கு ஜெயலலிதா அரசு நீதிமன்றத்தில் சொல்லுது, இவர்கள் எல்லாம் யாருன்னு நான் வேணால் ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். The said villages were also said to be aiding smuggling of sandalwood. இவங்கெல்லாம் வந்து சந்தன கடத்தலுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி மலைவாழ் பழங்குடியின மக்கள் அவங்க அவங்க தண்ணீர் எடுக்கிற கிணத்துல டீசல் கொட்டப்பட்டுச்சு.
ஏராளமான சிறுமிகள் எல்லாம் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டார்கள். நீண்ட நெடு போராட்டத்துக்கு பிறகு எப்போ நடந்துச்சு? இன்னைக்கு வருஷம் என்ன? இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குற்றவாளிகள் குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் தண்டனை கொடுக்கறதுக்கு இத்தனை வருஷம் இருக்கு. இப்பவும் திருப்பி என்ன செய்வான்? மேல்முறையீட்டில் போய் நிற்பான். இந்த ஜெயலலிதா அரசாங்கம் நீதிமன்றத்தில் சொல்லுது, the petitioner has made the allegation that eighteen women have been so raped, the allegation is totally false என்று சொன்னது. எப்படி பார்த்தீங்களா? பதினெட்டு பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டார்கள் என்று இந்த சொல்லப்படக்கூடிய இது வந்து ஃபால்ஸ். தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது வாச்சாத்தியில் நடைபெற்ற கொடூரம். ஜெயலலிதா இரும்பு பெண்மணி. ஜெயலலிதா எந்தெந்த பத்திரிகையாளர்களின் மீதெல்லாம் வழக்கு போட்டாரோ, எந்தெந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஜெயலலிதாவால் நசுக்கப்பட்டார்களோ, அந்த பத்திரிகையாளர்களில் சிலர் இன்றைக்கு கொஞ்சமும் கூச்சமின்றி வெட்கமின்றி ஜெயலலிதாவை வாழ்த்தி பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படி பாராட்ட முடியும்? ஏன்னா இந்த பக்கம் எல்லா ப்ரிவிலேஜ் இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு குறைந்தபட்ச ஜனநாயகம் இருக்குது. எவ்வளோ வேணாலும் இவங்களை விமர்சிக்கலாம். திமுகவையோ இடதுசாரிகளையோ VCK வையோ அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில், திராவிடர் கழகத்தில், திராவிட முன்னேற்ற கழகத்தில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில், இருவரும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில், காங்கிரஸ் பேர் இயக்கத்தில், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில், இந்த பக்கம்லாம் இருக்குதுல்ல, இந்த பக்கம் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குல்ல, இந்த கட்சிகளிடம் ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்குது இல்லையா? இந்த ஜனநாயகத்தன்மை அவர்கள் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஜனநாயகம். அப்போ நீ என்ன வேணாலும் என்ன செய்யலாம், விமர்சிக்கலாம். அங்கே நடக்கக்கூடிய தனி மனித தவறுகள் இருக்குல்ல, அதையே நாங்கள் கட்சியோட தலைமையோட தொடர்புபடுத்தி பேசுவோம். அங்கே தவறே நடக்கலன்னு நான் சொல்ல, அங்கே நடக்கக்கூடிய தனி மனித தவறுகளை ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு க கிளைக்கழக செயலாளர், கிளைக்கழக செயலாளருடைய உறவினர் செய்யக்கூடிய தவறுகளையெல்லாம் நாங்கள் தலைமையிட்ட கேள்வி கேட்போம், ஏ பதில் சொல்லுமோ. ஆனால் தலைமையே ஜெயலலிதாவே எல்லா தவறுகளையும் செய்வார், நாங்கள் சும்மா இருப்போம். அப்படி இங்கே இங்கே என்ன அப்படி, அங்கே என்ன அப்படி. இந்த தன்மையை தான் நம்ம வந்து கொஸ்டின் பண்ணுறோம். ரைட். இது வந்து இந்த இந்த நிலை மாறணும். அப்போ அரசியல் என்று வருகின்ற பொழுது எல்லோருக்கும் இங்கே என்ன இருக்குது? விஜயகாந்த் வந்து விஜய விஜயகாந்த் அவ்வளவு விஜயகாந்த் தான் சொன்னார், நானா சொன்னேன், விஜயகாந்த் தான் சொன்னார். சட்டமன்றத்தில் அவரை வந்து அவ்வளவு தூண்டி விட்டு இவங்க ஒன்றை கேட்டு அவங்க ஒன்றை கேட்டு அவரை பார்த்து கண்ணி குறைவான வார்த்தைகளை இவங்க சொல்ல, அவர் திருப்பி நீங்கள் தான் ஊற்றி கொடுத்தீங்களான்னு கேட்க, இதெல்லாம் இலக்கியம், காவியம். ஆனால் அந்த பக்கம் வந்துட்டுனா ஐயோ பார்த்த மாதிரியே சொல்லுவான் எல்லாத்தையும். தெரியுமா, ஒரு நாள் கலைஞர் என்னடா பார்த்த, அது தெரியும், யாரா சொன்னா ஆதாரம், டேய் இது ஆதாரமே இருக்குடா, அது அதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம்.
ஸோ இந்த நிலை மாறணும். ரைட், இப்போ மறைக்கப்படும் உண்மைகளுக்கு வரும். இப்போ இது ஏன் பேசு பொருளாகுது? இப்போ ஏன் திடீர்னு த்ரிஷா சர்ச்சை ஒருத்தர் பேசிட்டாரு, சமூக வலைதளங்கள் அது எழுகிறது, உடனே இவங்க இந்த பக்கம் அதை மடைமாற்றுவதற்கு திருப்பி வேற ஒரு பிரச்சனைகள் எழுப்புகிறார்கள். ரைட், அரசியல் இருக்கட்டும். ஏன் இது? ஏன்னா விவசாயிகள் போராட்டம் பெரிய அளவில் நடந்துட்டுருக்கு. இந்த வேளாண் போராட்டங்களை பற்றி, விவசாய போராட்டத்தை பற்றி நாயா பேயா நான் கத்திக்கிட்டு இருக்கேன், வாரக்கணக்காக கத்திக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு சில ஊடகங்களை தவிர எந்த ஊடகங்களும் அதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளலைன்னு கத்திட்டேன். ரைட்டா? அதை பற்றி பேசுங்க, இங்கே பேசுறதுக்கு நாதி இல்லை. இந்த பட்ஜெட், தமிழ்நாடு பட்ஜெட் மிகச் சிறப்பானது ஒரு நிதிநிலை அறிக்கை இல்லையா? மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை, திருநங்கைகள், திருநம்பிகள், திருநர் வாழ்வில் ஒரு பெரும் மாற்றம், திருநர்களுக்கு அவருடைய வாழ்வில் முன்னேறுவதற்கு உயர்கல்வியில் முழு செலவையும் அரசே ஏற்கும். கோவையில் மிகப்பெரிய நூலகம், டைடல் பார்க்குன்னு மிக பிரம்மாண்டமான வந்திருக்கக்கூடிய நிதி நிதிநிலை அறிக்கையில் வந்திருக்கக்கூடிய திட்டங்கள், இதை இதை டைவர்ட் பண்ணணும், இதை மாற்றணும், வேளாண் போராட்டத்தை மாற்றணும். சண்டிகரில் பாஜக செய்திருக்கக்கூடிய மோசடி, மோசடியான வெற்றி பஞ்சாபில். இப்போ வெற்றியெல்லாம் நீங்கள் ஜெயிக்கிறதெல்லாம் இப்படி தான் ஜெயிக்கிறீர்களா என்று நாடே இன்றைக்கு காரி துப்புகிறது. மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அந்த வெற்றி செல்லாது என்று அறிவித்து விட்டார். இப்படி தொடர் பின்னடைவு. மதுரை எய்ம்ஸோடு சேர்த்து அறிவிக்கப்பட்ட மற்ற எய்ம்ஸ் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் ஏன் மதுரை எய்ம்ஸுக்குன்னு ஒரு சங்கலை கூட நடலை என்று எழ வேண்டிய கேள்விகள். இப்படி தேர்தல் நேரத்தில் எழ வேண்டிய இந்த ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அனைத்தையும் மடைமாற்றி, இதுதான் முக்கியமான போர்ஷன், இந்த பிரச்சனைகள்லாம் மடைமாற்றி இந்த தரம் தாழ்ந்த விமர்சனங்களின் மூலம் ஒரு என்ன சொல்றது, உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தி நேயர்களும் உடனே என்ன பண்ணிடுவாங்கன்னா, பொதுமக்கள் கொஞ்சம் ஆ அப்படியா அப்படின்னு சுவாரஸ்யம், அவ்வளோதான். அது அதில் அதில் ஒரு சுவாரஸ்யம். திரைத்துறையை பற்றி பேசணும், திரைப்பட நடிகைகளை பற்றி ஏதாவது கிசு கிசு வரணும்னா மக்களுக்கு ஒரு சுவாரஸ்யம். இப்போ இந்த பிரச்சனை எல்லாம் பேச வேண்டிய பிரச்சனை இது. இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் வைக்கலாம், தப்பு இல்லை. விவசாயிகள் போராட்டத்தில் உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், பட்ஜெட்டை பற்றி உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கலாம், எனக்கு ஒரு பார்வை இருக்கலாம். அப்போ ஆக்கப்பூர்வமாக பேச வேண்டிய செய்திகள், நாகரிகமாக உரையாட வேண்டிய உரையாடல்கள் இங்கே நிறைய இருக்கின்றன. இதையெல்லாம் விட்டு விட்டு இதுக்குள்ளே போய் இது ரொம்ப அருவருப்பு, கண்ணிய குறைவு. நான் திருப்பி சொல்கிறேன், இது இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, எல்லா கட்சிக்கும் சொல்கிறேன். திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, பாஜக, எல்லா கட்சி, எக்ஸ் ஒய் இசட் எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க. பே பார்க்குற நீங்கள் பேசுகிறேன்னா நாகரிகமாக பேசுவோம், கண்ணியமாக பேசுவோம், அரசியலாக அறத்தோடு செய்வோம், கொள்கை சார்ந்த அரசியலாக முன்வைப்போம், மக்கள்கிட்ட கொள்கைகளை பேசுவோம். அப்படியான ஒரு அரசியல் இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு Tamil Kelvi சொந்தங்கள் அதை நோக்கி நாம் நகர்ந்து செல்வோம் என்று உங்களை அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.